தங்கமயில் காலையிலே எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு போயிட்டு அழகாக சாமியெல்லாம் கும்பிட்டு விளக்கேற்றிட்டு இருக்காங்க. அப்போ கோமதி வராங்க. என்ன எல்லாம் முடிச்சிட்டியா? அத்தை எல்லாம் முடிச்சிட்டேன், உங்களுக்கு டீ போட்டு வச்சிருக்கேன், போய் குடிங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. இல்லைம்மா, வீட்டில் இருக்க எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை அந்த பழைய பழக்கத்தெல்லாம் விடுங்க, இனிமே மாற்றிக்கங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் டீ குடிங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி கோவமாக நின்றுட்டு இருக்காங்க கோமதி. அப்படியே அங்கேருந்து மீனா வராங்க. என்ன காலையிலே எழுந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் எங்கே ஏற்றினேன், தங்கமயில் தான் ஏற்றினான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. ஓ சரி சரி, அங்கே பாரு யாருக்கு இந்த காஃபி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மீனா அதுவா எனக்கு தான் போட்டு வச்சிருக்கா தங்கமயில். அப்படியா சரி வாங்க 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 கோவப்படாதீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அதுக்குள்ளே தங்கமயில் வராங்க. அத்தை என்ன இந்த காஃபி குடிக்கவே இல்லையா? ஐயோ ஆறி போச்சு அத்தை, நான் உங்களுக்கு வேற எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல நான் இதையே குடிக்கிறேன். இல்லை இல்லை உங்களுக்கு நான் வேற சூடு பண்ணி தரேன், இதை நான் சூடு பண்ணி குடிக்கிறேன், நீங்களாம் பழசெல்லாம் குடிக்கக்கூடாது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க மீனா. ஓ சூப்பர், உங்களுக்கு என்ன மீனா வேணும்? உங்களுக்கு எனக்கு ஸ்ட்ராங்காக வந்துட்டு டீ கொடுங்க, கொஞ்சம் சக்கரை கொஞ்சம் தூக்கலாக போடுங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி சரி நான் போய் போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தங்கமயில் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க கோமதி. அத்தை எல்லா வேலையும் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது, உங்களுக்கு வேர்க்கவே கூடாது, புரியுதா உங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதை பார்த்து மீனா அப்படியே பார்க்குறாங்க. என்ன உங்களுக்கு வேர்க்கவே கூடாதாமே அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. நான் கூட உங்கள் மேலே பாசம் வச்சுருக்கேன், ஆனால் என்னை விட அதிகமாக பாசம் வச்சுருக்காங்க போல தங்கமயில் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது உனக்கு என் மேலே பாசமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் அத்தை, என்னத்தை இப்படிலாம் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு கோவமாக வருது, எல்லா வேலையும் இவளே பண்ணிடுறா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. பாண்டியன் ஹாலில் இருக்காரு. அப்போது வராங்க தங்கமயில் சரவணன் ரெண்டு பேருமே. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை எங்கே சொல்லிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களா மேலே மாடியில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ துணி எடுத்துட்டு இருக்காங்க. ஐயோ அத்தையை ஒரு வேலை கூட செய்ய வேணாம்னு சொன்ன துணி எடுக்கிறாங்களா, நான் போய் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் போகிறாங்க. நில்லுமா நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு, நீ எதுக்காக இப்போ போகிற? நீ கோயிலுக்கு கிளம்பிட்ட, நீ கோயிலுக்கு போ, இல்லை அத்தைக்கிட்ட சொல்லிட்டு போனோம். இல்லை இல்லை பரவாயில்ல நான் சொல்லிக்கிறேன், நீ போ அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அங்கேருந்து ரெண்டு பேருமே போகிறாங்க பைக்கில். மேலேருந்து அப்படியே பார்க்குறாங்க கோமதி, என்ன இவன் போகிறான் எங்கேயோ அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. வந்த உடனே பயங்கரமாக கோவம் வருது. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டோன்னே உட்காந்துட்டு பயங்கரமாக அழறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே கோமதி கேட்குறாங்க. பாத்தியா என் பையனை பாத்தியா, எப்போவுமே இத்தனை நாளில் ஒரு நாள் கூட என்கிட்ட சொல்லாமல் போனதே இல்லை. தோ மாடியில் தானே இருக்கேன் அம்மா, நான் போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை சொன்னா என்ன, சொல்லவே இல்லை பாத்தியா, அடியோட மாறிட்டான். ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு கல்யாணம் ஆகும்போது என் வீட்டுக்காரர் என்னை இப்படிலாம் பண்ணவே இல்லை தெரியுமா, என்னை கண்டுக்கவே இல்லை. ஆனால் உன் பிள்ளைக்கு கல்யாணம் ஆனால் உன்னை கண்டுக்க மாட்டாங்கன்னு சொன்னார். அப்படி தான் பண்ணுறானுங்க எல்லாருமே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. அத்தை விடுங்க அத்தை, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? இல்லை அவள் சமையல் ரூமையும் விடலை, எதையுமே பண்ணலை தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, விடுங்க, சமையல் ரூம் போனால் போகட்டும், ஏதாவது வேலை செஞ்சால் செய்யட்டும்னு விட்டுறணும் அத்தை, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உங்களுக்கு இதெல்லாம் புரியாது, புரியுதா? உங்களுக்கும் ஒரு குழந்தை பிறக்கும், அப்போ உங்கள் குழந்தை உங்களை மதிக்கலைன்னா உங்களுக்கு அந்த வலி தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன அத்தை பேசுகிறீங்க, இப்போ தான் நாங்களே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம், இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. சமாதானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. என்னங்க நம்ம சென்னை பொறுத்த இப்படியே சொல்லிடுங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. அங்கேருந்து கதிர் வராரு, பணம் கொடுக்குறாரு. நாங்கள் ரெண்டு பேர் இங்கே தான் இருக்கோம், அதுக்கு பணம் வந்தாங்க பாண்டியனுக்கு.